இதிலிருந்து இறைவன் எங்களை காப்பாற்றி விட்டான் என்று சொன்னால் இல்ல நகூனன்ன மின ஷாக்கிரீன், நாங்கள் நன்றி உள்ளவர்களா இருப்போம் அழைக்கிறீங்களப்பா, அதை ஏத்துக்கிட்டு நான் உங்களை காப்பாத்துறேன்னு வெளியே வந்து நான் என்ன கற்பிக்கிறீங்களேன்னு அல்லாஹ் வந்து அதுல கேட்கறான் ஆறு அறுபத்தி மூணுல. அப்ப அல்லாட்ட எப்படி கேட்டா அவனுக்கு பிடிக்குது? அடக்கமா கேட்கணும், பணிவா கேட்கணும். அடக்கம் பணிவுண்டா என்ன அர்த்தம்? அவனுடைய வல்லமையை புகழணும், நம்முடைய வீக்னஸை ஒத்துக்கிறணும், ரெண்டு தான் அது. அடக்கம் பணிவுனா எங்க வரேன்? ஒண்ணு படைச்சவனுடைய வல்லமையை புகழ்ந்து எவ்வளவு புகழ்ந்து வேணாலும் சொல்லு, அதுல அதுக்குள்ள மறைவா பணிவு அடங்கி இருக்கிறது. அல்லது உன்னுடைய பலவீனத்தை எவ்வளவு வேணாலும் சொல்லு, எல்லாம் நான் ஒரு அற்பமா அற்பத்தையும் அற்பமானவன், எனக்கு ஒண்ணுமே முடியாது, என் காரியத்தை நான் செஞ்சுக்கிற முடியாது அல்லான்னு இப்படி சொல்லிப்பாரு. இதுவும் இறைவனுக்கு பிடிக்கும். ஒரு ஒரு ஆள்கிட்ட கேட்கறதா இருந்தா அவருடைய வல்லமையை புகழ்ற மாதிரி ஏதாவது நீ பாராட்டி சொல்லு, அல்லது உன்னுடைய பலவீனத்தை என்ன செய்ய அல்லாட்ட ஒப்புக்கொள். இந்த மாதிரி தான் கேட்கணுங்கிறது ஆறு அறுபத்தி மூணுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி ஏழு இருபத்தி ஒன்பதுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வதுஊஹு முஹ்லிஸீன லஹுத்தீன், அவனுக்கு வந்து இஹ்லாஸோட கலப்பற்ற, இஹ்லாஸ்னா கலப்பற்ற முறை, கலப்பற்ற முறையில் அவன்கிட்ட துவா செய்யுங்கிறான். மிக்ஸ் ஆக்கிட கூடாது. அவர் பொருட்டால் இவர் பொருட்டான்னா கலப்பற்றதா? கலப்படம் இல்லைன்னு அர்த்தம். சிங்கிள் அது மட்டும் இருந்தா கலப்படம் இல்லைன்னு அர்த்தம். பால் மட்டும் இருந்தா தான் அது கலப்படம் இல்லைன்னு அர்த்தம். தண்ணி விட்டு கலந்துட்டா கலப்படம் பண்ணியாச்சுன்னு அர்த்தம். அப்ப நீங்க யாரெல்லாம் எனக்கு தாண்டு கேட்டீங்கன்னா கலப்படம் இல்லை, யாரெல்லாம் அந்த அவருக்கா வேண்டி கொடு இவருக்கா வேண்டி கொடுத்தீங்கன்னா என்ன ஆயிட்டீங்க? அல்லாட்ட கேட்கறத கலப்படம் ஆக்கிட்டீங்க. அல்லாஹ் எப்படி கேட்க சொல்றான்? ஒதுவூஹு, அவனிடத்தில் நீங்கள் பிரார்த்தனை செய்ய வேண்டும். முஹ்லிஸீன லஹுத்தீன், அவனுக்காக இபாதத்துகளை கலப்பற்றதாக்கி, இஹ்லாஸ்னா கலப்பற்றது, மிக்ஸ் பண்ணாம யாரையும் கலந்துராம நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும் என்று ஏழாவது அத்தியாயத்தில் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வந்து ஏழு ஐம்பத்தி அஞ்சுல அல்லாஹ் சொல்லுகிறான், உதுவு ரப்பக்கும், உங்கள் இறைவனை நீங்கள் துவா செய்யுங்கள், உங்கள் இறைவனிடத்தில் நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். தலர்ருஅன், பணிவாகவும், வ ஹுஃபியத்தன், ரகசியமாகவும் நீங்கள் அல்லாஹ்விடத்தில் என்ன செய்யுங்க, துவா. பணிவு இருக்கணும், இரண்டாவது ரகசியம் இருக்கணும். இன்னஹு லா யுஹிப்புல் முஅ்ததீன், வரம்பு மீறக்கூடியவர்களை அல்லாஹ் வந்து விரும்ப மாட்டான். பணிவு இல்லாட்டி அல்லாஹ் விரும்ப மாட்டான். இது வரம்பு மீறதுன்னா என்ன அர்த்தம்? சத்தம் போட்டு கத்துனாலும் அதுக்கு வரம்பு மீறல், பணிவு இல்லாமல் கேட்டாலும் வரம்பு மீறல். அப்ப நீங்க வந்து உங்களுடைய அமலை சொல்லி கேட்காம அடுத்தவன் அமலை சொல்லி கேட்டீங்கன்னா அது பணிவா திமுறா? உங்க அமலை ஒண்ணும் சொல்ல மாட்டேங்கிறீங்க, நீங்க எல்லாம் ஒண்ணுமே செய்ய மாட்டீங்க, அவர் செஞ்சதுனால எனக்கு தான் கேட்டீங்களா திமுறா, இது பணிவா? இதுல எங்க பணிவு இருக்கு? உன்னுடைய பணிவை நீ ஒத்துக்கிறவே இல்லையே. நான் ஒண்ணும் செய்ய முடியாது, அவர் செஞ்சிருக்காருல, அதான் அர்த்தம். நான் ஒண்ணும் செய்ய முடியாது, உங்க கட்டளை நான் நிறைவேற்ற முடியாது, ரசூல்லா செஞ்சிருக்கிறாங்கல்ல, அவுலியா செஞ்சிருக்கிறார்ல, அதுக்கான எனக்கு கொடு அப்படின்னு கேட்டா இதுல எங்க பணிவு எங்க இருக்கிறது? பிரார்த்தனைக்கு ரொம்ப தேவையான அவசியமான சரத்து நிபந்தனை என்னன்னு கேட்டா பணிவு, அடக்கம். அந்த அடக்கம் இல்லை என்று சொன்னா வரம்பு மீறல். வரம்பு மீறவர்கள் அல்ல விரும்ப மாட்டான். விரும்ப மாட்டான்னா கொடுக்க மாட்டான். விரும்பாட்டி தருவானா?
விரும்ப மாட்டான் என்றால் அந்த துவாவை ஏற்றுக்கொள்ள மாட்டான். அப்ப எவனெல்லாம் போய்கிட்டு அவர் பொருட்டால் இவர் பொருட்டான்னு கேட்கிறானோ அவனெல்லாம் வரம்பு மீறி கொண்டிருக்கிறான், அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. உன்னுடைய பணிவை சொல்லி கேளுன்னு சொல்லி இதுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் ஏழு ஐம்பத்தஞ்சுல. அதே மாதிரி ஏழாவது அத்தியாயத்தில் ஐம்பத்தாறு அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ஒதுஊஹு, அவனிடத்தில் நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள், ஹௌஃபன் வ தமஅன், அச்சத்துடனும் ஆசையோடும். அல்லாஹ்ட்ட துவா செய்யறதுக்கு என்ன இருக்கணுமா? ரெண்டு அம்சம் மட்டும் இருக்கணும். ஒண்ணு வந்து பயம் இருக்கணும் அவனை பத்தி. நம்ம யார்கிட்ட கேட்கிறோம்? நம்மள ஃப்ரெண்டே கேட்கிறோம், பாப்பாட்டே கேட்கிறோம், அம்மாட்டே கேட்கிறோம், நம்மள மாதிரி ஒரு மனுஷன்டே கேட்கிறோம், சர்வசக்தனான சூப்பர் பவரா இருக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன்ட்டே கேட்கிறோம். அவன் வந்து நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறான். கேட்கும் போது ஒழுங்கு இல்லாம கேட்டா கூட புடி பண்ணி புடிச்சு போடுவான் நம்மள. அப்படிங்கிற மாதிரி பயம் இருக்கணுமா? கேட்கும் பொழுது என்ன இருக்கணும்? பயந்து நடுங்கி கொண்டு அல்லாஹ்விடத்துல கேட்க வேண்டும். ரெண்டாவது, அதுக்கு பயம்ங்கிறதுனால ஒரேடியா பயந்து நடுங்கிற கூடாங்கிறதுக்காக வேண்டி ஆசையும் வச்சுக்கணும், நடுவுல வைக்கணும். பயத்தோடையும் கேட்க வேண்டும். என்ன இருந்தாலும் நம்ம ரப்பு வந்து கண்டிப்பா அளவற்ற அருளாளன், அவன் ரொம்ப கடுமையா தண்டிக்கக்கூடியவனா இருந்தாலும் அவன் ரொம்ப இரக்கம் உள்ளவன், கண்டிப்பா நமக்கு தருவான். அடியார்கள் மேல அவன் கருணை உள்ளவன், தனக்குத்தானே ரஹமத்தை கடமையாக்கிட்டு இருக்கிறான் என்று அந்த ரெண்டுக்கும் நடுவுல கொண்டு வைக்க சொல்றான். அல்லாஹ் எப்படி சொல்றான்? நீங்கள் இறைவன் கேட்கிறதாக இருந்தால் ஹௌஃபன் வ தமஅன், அச்சத்துடனும் ஆதரவுடனும் கேளுங்கள். தராம போயிட்டாலும் போயிருவான்னு பயப்படவும் செய்யணும், தரத்தான் செய்வான்னு என்ன செய்யணும், ஆசைப்படவும் செய்யணும். ரெண்டுக்கு நடுவில் வைத்து நீங்கள் என்ன செய்யணும்? அல்லாஹ்விடத்துல கேட்க வேண்டும். இன்ன ரஹமத்துல்லாஹி கரீபும் மினல் முஹ்சினீன், அல்லாஹ்வுடைய அருள் வந்து நல்லோர்களுக்கு அருகில் தான் இருக்கிறது, நல்லவங்களுக்கு அல்லாஹ்வுடைய ரஹமத் வந்து கிட்டத்தில் இருக்கிறது, கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஏழு ஐம்பத்தி ஆறு அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி பத்தாவது அத்தியாயத்துல இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதாவது வலன்னு அன்னஹும் முஹீத பிஹிம், அவர்கள் சுற்றி வளைக்கப்பட்டு விட்டார்கள் என்று நினைக்கும் பொழுது தஅவுல்லாஹ முஹ்லிஸின லஹுத்தீன், அல்லாஹ்வுக்கு மாத்திரம் களப்பற்றதாக வைத்து அல்லாஹ்விடத்தில் துஆ செய்கிறார்கள். லைன் அன்ஜானா மின் ஹாதிஹி லனகூனன மினஷ் ஷாக்கிரீன், எங்களை அல்லாஹ் காப்பாத்தினா நாங்கள் நன்றியோடு இருப்போம் என்று சொல்கிறார்கள். காப்பாத்தின கரை சேர்த்த உடனே நன்றி மறந்து விடுகிறார்கள் என்று பத்தாவது அத்தியாயத்தில் இருபத்தி ரெண்டாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி ஃபதுல்லாஹ முஹ்லிஸின லஹுத்தீன், அல்லாஹ்வை நீங்கள் துஆ செய்யும் பொழுது அவனுக்கு கலப்பற்ற முறையில் துஆ செய்யுங்கள்ங்கிற கருத்து நாற்பதாவது அத்தியாயத்திலே பதினாலாவது வசனத்திலையும் நாற்பதாவது அத்தியாயத்தில் அறுபத்தஞ்சாவது வசனத்திலையும் அல்லாஹ் கட்டளை எடுக்கிறான். அப்ப அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கிறதாக இருந்தால் எப்படி கேட்கணும்? பணிவு அடக்கத்தில் கேட்க வேண்டுமே தவிர அவருக்காக கூட இவருக்காக கூட கேட்கக்கூடாது. இன்னும் சொல்ல போனா அல்லாஹ்வுக்கு வந்து அவனா விரும்பி தான் தருவானே தவிர யாருக்காக வேண்டியா தருவானா? ரசூலுல்லாஹ்வுக்காக வேண்டி சொன்னா தர்றது அவசியமா?
அல்லாஹ் மனிதர்களுக்கு என்ன செய்வாங்க, சில நேரத்தில் பார்ப்பாங்க. ஒரு முதலாளி இருக்காரு, அவருடைய மகன் உங்களுக்கு ஃப்ரெண்டா இருக்காரு. ஒரு ஒரு கடையில முதலாளி இருக்கிறாரு, நீங்க அந்த கடையில வேலை செய்யறீங்க. அந்த முதலாளியுடைய பையன் இருக்கான்ல, அவன் உங்களுக்கு நண்பராகவோ ஒரு தெரிஞ்சவராகவோ இருக்காருன்னு வைங்க. அப்ப நீங்க முதலாளிட்ட கேட்டீங்கன்னா, உங்க பையன் நம்ம கூட்டாளி தான், கொஞ்சம் பார்த்து செய்யுங்க அப்படின்னா மகனுக்காக வேண்டி இறக்கப்பட்டவர் செய்வார். என் மகனை எதுக்கு பாய்ச்சிக்கிறேன்னு மகன் கோவிச்சுக்கிருவான் அப்படின்னு சொல்லி. அல்ல வேண்டப்பட்ட ஒரு எம்எல்ஏ உங்களுக்கு நண்பரா இருக்காரு, எம்எல்ஏ நம்ம பார்த்து கொடுங்க அப்படின்னு பயந்துகிட்டாவது கொடுப்பான். மந்திரி உங்களுக்கு நம்ம வேண்டப்பட்டவராக காரணம் வைங்க, நீங்க இந்த கடையில் நன்கொடை கேட்டு போறீங்க, இல்லம்மா நம்ம மந்திரி நம்ம பக்கத்து வீட்டுக்காரர் தான் அப்படின்னு ஒரு வார்த்தை விட்டேன்னு வைங்க, ஒன்னு தந்துருவான். ஒன்னு அடுத்த ஆள் பேரை சொல்லும் போது தர்றதா இருந்தா அவர் மீது ஒரு அன்பு வைத்திருக்கிற காரணத்தினால இவரை தவிர்க்க இயலாதுங்கிறதுக்காக தருவான், அல்லது பயந்துகிட்டு தருவான். இந்த மாதிரியான நிர்பந்தங்கள்னாலதான் மனசு என்ன செய்யறான், தர்றான். நம்ம கொடுக்கலன்னா மகனுக்கு நமக்கு சண்டையா போயிடும், வீட்டுக்கு போனா கேள்வி கேட்பான், மந்திரி சொல்லி கொடுக்கலன்னா மந்திரினால சிக்கல் உண்டாகி போயிடும். இதுக்கு தான் வந்து மனுஷன் கொடுக்கறான். ஒரு ஆள் சொல்லி கேட்டா தருவாங்க. எப்ப தருவாங்கன்னு கேட்டா அந்த ஆளுக்கு உங்களுக்கு ஒரு நெருக்கம் இருந்து அந்த ஆள் ஒரு சக்தி உள்ளவராகவோ அல்லது ஒரு உள்ளத்துல கவர்ந்தவராகவோ இருந்தாங்கன்னு சொன்னா கொடுப்பாங்கிறது உலகத்துக்கு சரிதான். அல்லாஹ் அப்படி யாருக்காவது தரணுமா? ரசூலுல்லாஹ் கேட்டதுக்கு இல்ல, அவங்க கேட்ட இல்லைன்ட்டாங்க போது அவங்க அவங்களுக்காக எனக்கு தானே அப்படி தருவான்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனை விஷயத்தை அவங்க கேட்டாங்க, அவங்க பெரியாப்பாக்கு நேர்வழியை கேட்டாங்க. அல்லாஹ் என்ன செய்ய முடியாது, அதெல்லாம் நடக்காது, நான் நினைச்சாலும் தான் கொடுப்பேன் அப்படின்ட்டான். அவங்க உஹது போர்ல வந்து அவங்கள தாக்கணும், அவங்கள அழிச்சு நாசமாக்கணும்னு நினைச்சாங்க, தோல்வி அடையணும்னு ரசூலுல்லாஹ் அவங்க நினைச்சாங்க. உனக்கு அதிகாரம் இல்லைன்ட்டான்ல. இப்படி ஒவ்வொரு நபிமார்களும் அவங்கவுங்க எத்தனை விஷயங்களை எல்லாம் கேட்டிருக்கிறார்கள். அதையே அல்லாஹ் கொடுக்காம இருந்திருக்கான். நினைச்சா கொடுக்காம, நினைச்சா இல்லைன்றான். நூஹ் நபி மகனுக்காக கேட்டாங்க, வாயை திறக்க கூடாதுன்னு சொல்லிட்டான்ல. அப்ப அந்த நபிமார்கள் அவங்க கேட்கும் பொழுது நினைச்சா தான் தருவான், இல்லைன்னா இல்லைன்னு இருக்கும் பொழுது நூஹ் நபிக்கு அவன் எனக்கு தாண்டா என்ன அர்த்தம்? நூஹ் நபிக்கே தரணும்னு அவசியம் இல்லை அவனுக்கு. நூஹ் நபியே போய் நின்றுகிட்டு கேட்டா கூட அவன் விரும்பினா தான் தருவான், இல்லைண்டா இல்ல. முழு அதிகாரம் அவன் தான். தருவதா இல்லையான்னு முடிவு எடுக்கிறதுக்கு யாருடைய நிர்பந்தமும் யாருடைய தயவும் யாருடைய அச்சமும் யாருடைய கருணையும் யாருடைய அன்பும் காரணமா இருக்க முடியாது. அவனா ஒரு முடிவு எடுப்பான், தரண தருவான், இல்லைண்டா இல்லைன்றுவான். நூஹ் நபி லூத் நபிமாருடைய மனைவிமார்கள்லாம் காப்பாற்ற முடியாம அவன் நரகத்தில் அனுப்பி விட்டாங்க, அனுப்பப்பட்டாங்கன்னு நல்லா சொல்லி காட்டுறானா இல்லையா? அவங்க ரெண்டு ரெண்டு கணவன்மார்களும் தங்கள் மனைவிமார்களை காப்பாற்ற முடியவில்லை என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப கட்டின மனைவிக்காக அவங்க ரெண்டு பேர் கேட்டா கூட நான் கொடுக்க மாட்டேங்கிறான் அல்லாஹ். அப்ப அல்லாஹ்வை பொறுத்த வரைக்கும் ரசூலுல்லாஹ் தாயாருக்கு பாவ மன்னிப்பு கேட்க தான் நான் பர்மிஷன் கேட்டாங்க. அல்லாஹ் என்னுடைய அம்மாவுக்கு நான் பாவ மன்னிப்பு தேட வேண்டும், அனுமதி கொடுன்னு கேட்டாங்க. முடியாதுன்ட்டான்ல. சும்மா போய் பார்த்துட்டு வர்றேன், நாங்க போய் பார்த்துக்கன்ட்டான்ல. அப்ப அந்த மாதிரி எல்லாம் அல்லாஹ் வந்து பெரிய பெரிய நபிமார்கள் அவங்க விரும்பினதை அவங்களுக்கே கொடுக்கலங்கும் போது நம்ம என்ன நினைக்கிறோம், அவங்க பொருட்டால் கேட்டா வரும், அவங்கள சொல்லி நம்ம வாங்கிக்கலாம், எப்படி அவங்களுக்கு கிடைக்காத?
அப்ப இது வந்து இறைவனை வந்து ஒரு கொச்சப்படுத்துற மாதிரியும், இறைவன் வந்து அடுத்த ஆள்களுக்கு பயந்து வாழ்ற மாதிரியும், அடுத்த ஆளுடைய தயவுல வாழ்ற மாதிரியும், அடுத்த ஆளை பகச்சிக்கிற இயலாதுன்ற நிலையில அல்லாஹ் இருக்கிற மாதிரியும், ரசூல்லா பேரை சொல்லிட்டோம் தராட்டி என்ன ஆகும் அப்படி அர்த்தமாகுது. ரசூல்லா பேரை சொல்லி கேட்டுவிட்டாங்க, கொடுக்கணும்னா பஞ்சாயத்தா போயிடும் அப்படின்னு அல்லாவுக்கு ஏதாவது இருக்குதா? நீங்க யார் பேரையாவது சொல்லி கேட்டவன் தரலன்னா பஞ்சாயத்து போயிருமா? அப்ப எப்படி நீ அல்லாட்ட கேட்கறீங்க? அல்லாட்ட அவனை சொல்லி கேட்க வேண்டியதுதானே. அவன் தானே முழு அதிகாரி. முழு அதிகாரம் இல்லாதவன்ட்ட போய் இப்படிலாம் நீ கேட்டுட்டு இருக்கலாம். முழு அதிகாரம் உள்ளவன்ட்ட போய் அவன்கிட்ட கேட்ட வேண்டியதானே, அவன்கிட்ட கெஞ்சிட வேண்டியதானே, அவன்கிட்ட சரணடைய வேண்டியதானே. இதை விளங்கிறாத காரணத்தினால என்ன செய்யறாங்க, இப்படி செய்கிறார்கள். அது போக இன்னொரு விஷயம் இருக்கிறது. என்னன்னு கேட்டா, புகார்ல ஒரு Hadhees வரும். அந்த ஹதீஸை வைத்துக் கொண்டு பெரியார்கள் பொருட்டால நம்ம கேட்கலாம் அப்படின்னு ஒரு டயலாக் ஒண்ணு விடுவாங்க. Hadhees சரியான Hadhees தான், இவங்க சொல்லக்கூடிய கருத்து அதுல இல்ல. Hadhees சரியான Hadhees தான். அது என்ன ஹதீஸ்ன்னு கேட்டா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவங்களுடைய ஆட்சி காலம், அவங்க என்ன செய்வாங்கன்னா, அவங்க காலத்துல வந்து மழை பெய்யாம பஞ்சம் ஏற்பட்டுருச்சுன்னு சொன்னா அப்பாஸை கூப்பிடுவாங்களாம். ரசூலுல்லாஹ்வுடைய பெரியாப்பா இருக்காங்கல்ல அப்பாஸ், அவங்கள கூப்பிட்டு என்ன செய்வாங்கன்னா, இறைவா நாங்க இதுவரைக்கும் உன்னுடைய நபி இடத்துல போய் என்ன செஞ்சோம், நாங்கள் உதவி தேடி கொண்டிருந்தோம் மழைக்கா வேண்டி, மழைக்கா வேண்டி என்ன செய்வோம், ரசூலுல்லாஹ் இருக்கிற வரைக்கும் அவங்கள்ட்ட கேட்டுட்டு இருந்தோம், நீ இந்த மழையை எங்களுக்கு தந்துகிட்டு இருந்த, இப்ப வந்து நாங்கள் உன்னுடைய அவங்களுடைய பெரியாப்பா வச்சு என்ன செய்யறோம், உன்கிட்ட கேட்கிறோம், நீ எங்களுக்கு மழையை கொடுப்பாயாக அவங்க கேட்பாங்க. உடனே அல்லாஹ் என்ன செய்வான், மழையை இறக்குவான் அப்படிங்கிற செய்தி தான் அந்த அந்த செய்தி புகாரில் வரக்கூடிய செய்தி. இது ஆயிரத்தி பத்தாவது ஹதீஸாகவும் மூவாயிரத்தி எழுநூத்தி பத்தாவது ஹதீஸாகவும் இருக்கிறது. இது நல்லா விளங்கிக்கிறோன்னு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல பல சம்பவங்கள் நடந்திருக்கிறது. ஒரு ஜும்மாவில ரசூலுல்லாஹ் உரை நிகழ்த்திட்டு இருப்பாங்க. ஒரு கிராமவாசி வருவார், அல்லாஹ்வுடைய தூதரே, கால்நடையெல்லாம் செத்து விழுந்துகிட்டு இருக்கிறது, கிணத்துலாம் தண்ணி இல்லாம இருக்குது, தண்ணி இல்லாம நாங்க சிரமப்பட்டு இருக்கிறோம், நீங்க ஏதாவது அல்லாட்ட துவா செய்யுங்க. மெம்பர்ல நிற்கும் போதே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உரை நிகழ்த்திக்கிட்டு இருக்கும்போது என்ன செய்வாங்க, அந்த கிராமவாசி வந்து ரசூலுல்லாஹ்ட்ட மெம்பர்ல நிக்கிற ரசூலுல்லாஹ்ட்ட முறையிடுவார். உடனே ரசூல் ஸல்லல்லாஹு என்ன செய்வாங்க, அல்லாஹ்விடத்துல மெம்பர்ல இருந்து துவா செய்வார்கள். அவங்களுடைய கைகளை உயர்த்தி வானம் வரைக்கும் உயர்த்தி அக்குள் தெரிகிற அளவுக்கு, மலைக்கு மட்டும் இப்படி வசதலான் இருக்கிறது மெம்பர்ல இருந்து கொண்டு அப்படி மேல இப்படி வசதி என்ன செய்வாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்வார்கள். அவங்க திரும்பி போகும்போது என்ன இல்லை, எங்களுக்கு வீட்டுக்கு போக முடியல, அந்த அளவுக்கு மழை கொட்டோ கொட்டுன்னு நெஞ்சிச்சு, கொட்டியது. கொட்டுனுச்சா ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, ஒரு வாரம் விடாத மழை. ஒரு வாரம் வரைக்கும் நாங்கள் சூரியனை பார்க்க முடியவில்லை. ஒரு வாரம் வரைக்கும் சூரியனை பார்க்க முடியாத அளவுக்கு கடுமையான மழை வந்து பெய்ய ஆரம்பித்தது. மறுவாரம் என்ன செய்யுது, அவர் அவரே எந்திரிக்கிறார், மழை நனைஞ்சு நனைஞ்சு ஜும்மாவுக்கு வந்துட்டார். மறுவாரம் ரசூலுல்லாஹ் மெம்பர் நிற்கும் என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே எல்லாம் அழிஞ்சு வீடெல்லாம் இடிஞ்சு விழுவுது, தண்ணியில மிதக்குது எல்லாம் என்னன்னு சொல்லி நீங்க துவா செய்யுங்கன்றவனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செய்யுங்க. அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, இறைவா இதை சுற்றுப்புறத்துக்கு அனுப்பி விட்டுரு. வேணான்னு சொல்லக்கூடாது. மழையை பொறுத்த வரைக்கும் மழை ஜாஸ்தியா வந்து என்ன செய்யணும், எல்லாம் மழையை நிப்பாட்டுங்க கூடாது. தேவை உள்ள இடங்கள் உலகத்தில் நிறைய இருக்கிறது. அதனால எப்படி கேட்கணும், இறைவா இந்த மழையை தேவையுள்ள இடத்துக்கு அனுப்பி வைப்பாயாக என்ன செய்யணும், அப்படித்தான் கேட்கணும். நமக்கு வேணாண்டா இப்படி கேட்கணுமா? ரசூல் அப்படி கற்றுத் தர்றாங்க. அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, இதை எங்களுடைய சுற்றுப்புறத்து ஊர்களுக்கு அனுப்பி வைத்து விட்டு எங்களுக்கு கேடு இல்லாம பாத்துக்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா செஞ்சாங்க. உடனே வந்து என்ன ஆச்சு, மழை நின்றுச்சு. இப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத்தோட இருந்த வரைக்கும் என்ன செஞ்சாங்க, ரசூலுல்லாஹ்ட்ட போய் துவா செய்ய சொல்லுவாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துவாவும் செய்வார்கள். உடனே மழையும் பெய்யும். அது மாதிரி இருந்தாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌத்துக்கு பிறகு என்ன ஆச்சுன்னா உமருடைய ஆட்சி காலம். அப்பதான் அப்பதான் அந்த சம்பவத்துல சொல்லி காட்டுறாங்க, இதா கஹத்து கான இதா கஹத்து, அவர்களுக்கு பஞ்சம் ஏற்படும் போது, உமர் ரலியல்லாஹு காலத்தில் பஞ்சம் ஏற்படும் பொழுது இஸ்தஸ்கா பில் அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப், அப்துல் முத்தலிபுடைய மகன் அப்பாஸை கொண்டு மழை தேடுவார்கள். அதாவது ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துக்கு பிந்தி அப்பாஸை கொண்டு மழை தேடுவார்கள். மழை தேடும் போது அவங்க எப்படி சொல்லுவாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அல்லாஹும்ம இறைவா, இன்னா குன்னா நத்தவஸ்ஸலு இலைக்க பி நபியினா, இதுவரைக்கும் உன்னுடைய நபியை கொண்டு நாங்கள் வந்து உதவி தேடி கொண்டிருந்தோம். உன் நபி இருந்தாங்க, உன் நபியை கொண்டு உதவி தேடி கொண்டிருந்தோம். துஸ்கீனா, நீ எங்களுக்கு மழை பொழிய வைத்துக் கொண்டு இருந்தாய். இன்னா நத்தவஸ்ஸலு இலைக்க, இப்ப நாங்க உன்னிடத்துல உதவி தேடுகிறோம். பி அம்மி நபியினா, எங்கள் நபியுடைய